வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு பார்க்க போகிற சொல் வந்து எம்பசி. நம்ம தமிழில் என்ன சொல்கிறோம்? தூதரகம். தூதரகம்னா உங்களுக்கு தெரியும், தூது விடுறது, தூதன், தூதர், தூதர் இருக்கக்கூடிய அகம் தூதரகம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த எம்பசி இந்த சொல்லை இப்படி தமிழில் வந்து இப்படி நம்மளால் இதை பகுத்து, அதாவது பகுபதமா பகாபதமா அப்படின்னா தமிழில் இது வந்து பகுபதம், பகுத்து நம்மளால் பொருள் சொல்ல முடியும். அப்படி ஆங்கிலத்தில் பொருள் சொல்ல முடியுமா அல்லது வேற பிற மொழிகளில் இப்படி பொருள் சொல்ல முடியுமான்னா பொருள் சொல்ல முடியாது. சில மொழிகளில் இருக்கும் அந்த தூதரகம்னா தூதர் இருக்கக்கூடிய வீடு, காரியாலயம், வாசம் பண்ணக்கூடிய இடம், அப்படி சில மொழிகள்ல இருக்கு. பெரும்பாலும் மொழிகள் அப்படி இருக்காது, அதை பகுத்து பொருள் சொல்ல முடியாது. இந்த எம்பசி அப்படின்ற சொல்லு தமிழ்ல இருந்து இந்த தூதரகத்தை எப்படி மாற்றி எம்பசி அப்படின்னு மாத்திருக்காங்க அப்படின்னு விளக்குறேன். அது கூட அதை போல ஒத்த சில சொற்களை உங்களுக்கு விளக்குறேன். வைப்பகம், வைப்பகம், உணவகம், மருந்தகம், தூதரகம். இப்ப இந்த சொற்கள் எல்லாம் நம்மளால பகுத்து பொருள் சொல்ல முடியும். இப்போ வைப்பகம் நம்ம தமிழ்ல வங்கின்னு சொல்றோம். ஆனா அது முழுமையான சரியான பெயர் வந்து வைப்பகம் தான் சரி. அப்பதான் அதுக்கு வந்து பொருள் சரியா விளங்கி கொள்ள முடியும். இந்த பேங்க்குன்னு எப்படி சொல்றாங்களோ அதே போலதான் தமிழ்ல வங்கி, அதை சுருக்கி திரிச்சு ஒரு சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இந்த ஒரு நாடு அப்படின்னா, ஒரு சுதந்திரமான நாடு அப்படின்னா அந்த நாட்டுக்கு சொந்தமா வங்கி இருக்கணும். அப்படி நம்ம நாட்டில் இருக்கா? நமக்குன்னு சொந்தமா வங்கி இருக்கா? ஒரு நாடு முன்னேறணும் அப்படின்னா அடிப்படையா பொருளாதாரம், பணம், அதை நம்ம கையாளுற மாதிரி நம்ம சொந்தமா நமக்குன்னு வங்கி இருந்தாதான் அந்த முன்னேற முடியும். ஆனா நமக்குன்னு அப்படி சொந்தமா வங்கியெல்லாம் கிடையாது. சொந்தமா வங்கி இருக்கிற நாடு தான் சுதந்திரமான நாடு. இப்ப தமிழ்நாட்டுக்கு சொந்தமா வங்கியெல்லாம் கிடையாது. யாருக்கும் கர்நாடகத்துக்கோ இந்தியாவுக்கோ இந்த நாட்டுக்கு வந்து சொந்தமா வங்கியெல்லாம் கிடையாது. வங்கியெல்லாம் வந்து உலக வங்கி வந்து கட்டுப்படுத்தி வச்சுன்னு இருக்காங்க. அதனால நம்ம நாடு வந்து ஒரு சுதந்திர நாடு கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கெல்லாம் மக்களாட்சின்ற பேர்ல அதெல்லாம் போலியா ஏமாத்துறதுக்காக முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று. நமக்குன்னு சொந்தமா வங்கி இருந்தா ஒரு மாநிலத்துல ஒரு 10 ஆண்டுல முன்னேற்றிடலாம். எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், எல்லாரும் நலமா இருக்கலாம், முன்னேறிடலாம். ஆனா நம்ம நாடு வந்து அடிமை நாடு. கல்வி, மருத்துவம், இந்த மாதிரி வங்கி இதெல்லாம் வந்து அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அவங்க தான் ஆண்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் சும்மா ஒரு பொம்மை விளையாட்டு மாதிரி. இங்க தேர்தல், இந்த முதலமைச்சர், அரசியல், வங்கி இதெல்லாமே வந்து ஒரு போலியான ஒரு ஏமாற்று. அது எல்லாருக்கும் மக்களுக்கெல்லாம் புரியாது. எல்லா மக்களுக்கும் கோடியில ஒருத்தருக்கு கூட புரியாது. இப்ப குறிப்பா இந்த சொல்லாய்வு பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லாய்வு சொற்பிறப்பியல், எட்டிமாலஜி அப்படின்ற பேர்ல அவங்கவுங்களுக்கு ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவங்க அதை தாண்டி வெளியே வரவே முடியாது. நீங்க இதுக்கெல்லாம் உலக அறிவு வேணும், உலக அரசியல் தெரியணும், உலக அளவுல பறந்து பார்த்தாதான் இதெல்லாம் புரியும். புரிஞ்சுக்கினா ரொம்ப எளிமையா இருக்கும். சரிங்களா? அதனால என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம நாடு வந்து சுதந்திர நாடு கிடையாது. சுதந்திர நாடுன்னா நமக்குன்னு சொந்தமா வங்கி இருக்கணும், பண்டமாற்றுக்கு நமக்கு வங்கி இருக்கணும். அப்படியெல்லாம் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு அடிமை நாடு. அடிமையா இருக்கிறதுனால தான் இப்ப மக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் மருத்துவத்திலேருந்து பல பிரச்சனைகள், கல்விக்காக நிறைய லட்சக்கணக்கில் செலவழிக்கிறது, இதெல்லாம் வந்து நீதியை பெறத்துக்கு லட்சக்கணக்காக செலவு, கல்வியை கற்றுக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு, மருத்துவத்துக்கு செலவு, இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த உலகத்தை வந்து ஒரு குழுவினர் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கின்னு இதெல்லாம் அடிமையாக வச்சுன்னு போலியா ஒரு ஜனநாயக நாடு, மக்களாட்சி அப்படின்னு சொல்லினுக்கிறாங்க. மக்களுக்கு இதெல்லாம் எப்போ புரியுமோ தெரியாது. மக்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு நாளாகும். கோடியில் ஒருத்தருக்கு 140 கோடி பேர் அப்படின்னா ஒரு 140 பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அது கூட ஒரு சிலருக்கு, தமிழ்நாட்டில் தான் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மக்களுக்கு எல்லாம் இதை பற்றி ஒன்றும் தெரியாது. அதனால இதெல்லாம் வந்து இந்த சொல்ல ஆராய்ச்சியில அது மூலம் வந்து இப்போ எம்பசி அப்படின்னு எங்கேருந்து வந்ததுன்னா அது பிரெஞ்சுலேருந்து வந்தது. எதுவோன்னு சொல்லுவான், கிரேக்கம், லத்தீனு, பிரெஞ்சு எதுவோன்னு சொல்லுவான். அதை நீங்கள் நம்பின்னு போனீங்கன்னா உங்களால் வாழ்க்கையிலே அதுக்கு பொருளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. தமிழ் மூலம் கொண்டு சொல்ல ஆய்வு பண்ணாதான் அது என்னன்னே புரியும். அதனாலதான் இந்தியாவில் வந்து தமிழ்நாட்டை தவிர மெய்யெழுத்துன்னா என்னன்னே தெரியாது. இவங்களுக்கு போய் சொல்லு பொருளுன்னா என்னன்னே தெரியாது. அதனால எதுவோ கல்வெட்டை வச்சுன்னு இதுதான் முதல் கல்வெட்டு, இது 5000 வருஷம், இது 10,000 வருஷம், வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லின்னு 50,000, 1,00,000 ஆண்டுகள் இப்படியெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துன்னு இருப்பாங்க. இதெல்லாமே வந்து முழுக்க முழுக்க பொய், ஏமாற்றுன்றதை நீங்க புரிஞ்சுங்க. தமிழ் கண்ணோட்டத்துல பார்த்தாதான் உலகத்துல எந்த மொழியா இருந்தாலும் அதுக்கு பொருள் தெரியும். அந்த மக்களுக்கு அதை பத்தியெல்லாம் எந்த பொருளும் தெரியாது, அவங்களுக்கு புரியவே புரியாது முதல்ல இது. சரிங்களா? அதனால இந்த சொல் இப்போ பேங்க் அப்படின்னா இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள்.
Bank, canteen, pharmacy, embassy, tablet இதெல்லாம் வந்து பகாபத சொற்கள். இதுக்கெல்லாம் வந்து யாரும் பொருளெல்லாம் சொல்ல முடியாது. இதை பார்க்குற நீங்க புரிஞ்சுக்கினாதான் உண்டு, சரிங்களா? இந்த எட்டிமாலஜின்ற பேர்ல யாருக்கும் ஒன்றும் புரியாத மாதிரி இப்படி ஒரு சூழ்ச்சி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப பாருங்க, இந்த வைப்பகம், இந்த வைப்பகம்ன்ற சொல்லுல இருந்து வை இ ப க இம் வைப்பகம், இதுல இது மெல்லினம், இந்த எஃப் பி பி இதுல எது வேணாலும் எழுத்துக்களை பயன்படுத்தியிருப்பாங்க. இங்க என்ன செய்யறாங்க, இந்த மெல்லினத்தை வல்லினமா மாத்துறாங்க, இந்த மகரத்தை நகரமா மாத்துறாங்க. எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, இப்ப தமிழ்ல கூட நீங்க இந்த புணர்ச்சி இதுல வந்து எப்படி வந்து அந்த எழுத்துக்கள் மாறுது அப்படின்னா, நம்ம சொல்லும் போதே இயல்பா அது மாறும். அந்த ஒலிக்கு ஏத்த மாதிரி தான் எழுத்துக்களை மாத்திருப்பாங்க. நம்ம சொல்லும் போது அது அப்படியே மாறிடும். இப்போ இந்த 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 சொல்ல பாருங்களேன், பேங்க்னு இருக்கு இல்லைங்களா, BAMK இப்படி சொல்லி பாருங்க, BAMK bank bank அப்படி சொல்லும் போதே அந்த நகரம் இயல்பா தன்னால மாறி போயிடும், நகரமா மாறிடும். இப்ப மரம் கூட்டல் கல், மரங்கள் பன்மையாக்கும் போது மரம் கூட்டல் கல், மரங்கள் மரங்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த இங்கு அப்படின்ற ஒலி பிறக்கும். அந்த ஒலிக்கு ஒரு எழுத்தை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்படிதான் இயல்பா சொற்கள் ரெண்டு சொற்கள் புணரும் போது அது இயல்பாவே வரும், மாறும். அது அந்த மாறுறதுக்கு ஏத்த மாதிரி இந்த எழுத்தை வந்து மாத்தி வச்சிருப்பாங்க. அப்படிதான் இங்க பேங்க் பேங்க் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த மகரம் வந்து நகரம் அப்படியே இயல்பா மாறிடும். அது மட்டும் இல்லாம இந்த திரிபு வகைகள்ல இப்போ இந்த முகர் நுகர் அதுல இந்த மகரம் நகரமா மாறும். அந்த அடிப்படையில தான் இந்த எம் என்ன மாறி இருக்கு. இப்ப இதுல இதுக்கு என்ன விதிமுறைகள்லாம் கலை சொல்ல ஆக்கும் போது ஒரு சொல்லு இப்படிதான் முடியணும். இப்ப தமிழ்ல எப்படி விதிமுறைகள் இருக்கிறீங்களா, இலக்கண விதிமுறைகள், அப்படி ஒவ்வொரு மொழிக்கும் வந்தவங்க ஆங்கிலத்துக்கு இப்படி இருக்கணும், பிரெஞ்சுன்னா இப்படி இருக்கணும், தமிழ்னா இப்படி இருக்கணும், சமஸ்கிருதம்னா இப்படி இருக்கணும், கன்னடம்னா இப்படி இருக்கணும், ஒரு முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க விதிமுறைகளை. அந்த விதிமுறைகளுக்கு ஏற்ப அந்த கலை சொல்லினுடைய ஒலியை மாத்திருவாங்க, எழுத்துக்களை மாத்தி அதுக்கு ஏற்ற மாதிரி கலை சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. அப்படிதான் இப்போ இந்த வைப்பகம்ல இருந்து இதை இப்ப அதாவது இந்த எழுத்துக்களை எதை வேணும்னாலும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம், திரிக்கலாம். இதுக்கு எந்த விதிமுறையும் கிடையாது. ஒரு கலை சொல்ல உருவாக்கும் போது அது ஒரு ஒலி, அது ஒரு சத்தம், அது போல இன்னொன்னு இருக்கக்கூடாது, ஏன்னா பொருள் மயக்கம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இப்படி திரிவுகளை ஏற்படுத்தி இந்த சில எழுத்துக்களை மட்டும் கூட்டி இப்படி எழுத்தி ஒரு ஒரு சொல்ல உருவாக்கிடுவாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட சொல் தான் இந்த பேங்க்.
இது பிரெஞ்சுல இருந்தோ லத்தீன் உலகத்துல எந்த மொழியிலிருந்தும் வரல. அப்படி வந்திருக்கு அப்படின்னா அதெல்லாம் உங்களை ஏமாத்துறது அவங்க விருப்பம். அது நீங்க ஏத்துக்கிறது ஏத்துக்காதது உங்க விருப்பம், அவ்வளவுதான். அவங்க சொல்லி கொடுக்கறதெல்லாம் முழுக்க முழுக்க பொய்ன்றதை நீங்க தெரிஞ்சுங்க. இப்ப வைப்பகம்ல இருந்து இந்த பேங்க் என்று சொல்ல உருவாக்கியிருக்காங்க. அதே போல இப்ப உணவகம், இந்த உணவகம் இது வந்து இப்ப தமிழ்ல வந்து பகுபதம், உணவு கூட்டல் அகம், இப்படி நம்மளால பிரிச்சு பொருள் சொல்ல முடியும். ஆனா இந்த கேன்டீனுக்கு பொருள் கிடையாது, சரிங்களா? உ ந வ க இம் உணவகம் இப்படி எழுதிட்டு இந்த வகரம் இந்த வி வந்து சியா மாறிடும். சிவப்பு சிகப்பு, இதுல பாத்தீங்கன்னா வி சியா மாறுது இல்லைங்களா, அது போல மாறிடும். அகரம் எகரம், சகரம் டகரம், இதே போல மகரம் நகரம், இப்படி மாத்திடணும், திரிச்சிடணும். திரிச்சுட்டு இப்படி ஒரு 3 எழுத்து CAN TEEAN இப்படி எழுதணும்னா கேன்டீன் அப்படின்னு வரும். கேன்டீன்னா உணவகம். ஆங்கில மொழியில உருவான சொல்லில, பிரெஞ்சு லத்தீன் எந்த மொழியிலையும் உருவான சொல்லில்லை. இப்படி தமிழ்ல இருந்து ஒரு பெயர் சொல்ல உருவாக்கிட்டு பிறகு அது லத்தீனுக்கு போயிருக்கும், கிரேக்கத்துக்கு போயிருக்கும், பிரெஞ்சு ஜெர்மனிலாம் வச்சிருப்பாங்க. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழிலிருந்து உருவாக்கப்பட்டவை, தமிழின் கிளை மொழிகள். அந்த மொழிகள்ல அந்த சொற்களுக்கு பொருள் இல்லை. இப்படிதான் இந்த கேன்டீன். இப்ப கிரீக்குன்னா அந்த உச்சரிப்பு மட்டும் மாத்திடுவாங்க, அல்லது சிக்கு பதிலாக கே போடுறது, இப்படி சின்ன சின்ன இந்த உச்சரிப்பை மட்டும் மாத்திட்டு பல மொழிகளை உருவாக்கியிருப்பாங்க. இதே போலதான் இப்ப மருந்தகம். இந்த மருந்தகத்தை பார்மசின்னு சொல்லுவாங்க. பார்மசின்ற சொல்லுக்கு பொருள் கிடையாது, எந்த மொழியிலையும் பொருள் கிடையாது. மருந்தகத்தை மகரத்தை பகரமா திரிக்கிறது. அதாவது இப்ப மாத்திரை அப்படின்னா இந்த மாத்திரையை வந்து பாத்திரை பா, இப்படி மா பா மகர பகர திரிபு, ரகர லகர திரிபு, இப்படி மாத்திட்டு இங்கிருந்து ஒரு 3 எழுத்து, இப்படி 3 எழுத்து, TABLET tablet. நம்ம தமிழ்ல மாத்திரை அப்படின்னா டேப்லெட், இப்படி மாத்திருப்பாங்க. அதே போல இந்த மகரத்தை பகரமாக்கிட்டு இது வல்லினம், இது மெல்லினம், மருந்தகம் இப்படி எழுதிட்டு மா பா இப்படி எழுதிட்டு இந்த இம் மா ரு இந்தா கா இம், இந்த ஐகாரம் உயிரெழுத்து எகர மெய் எழுத்தா மாத்திருப்பாங்க. இப்போ இதே போல சில சொற்கள் இது எந்த அடிப்படையில மாத்திருக்காங்க அப்படின்னா, உண்மை, இங்க பாருங்க ஐகாரம் இருக்கும், மெய் எகர மெய்யா மாறி மெய் எழுத்தாயிடும் இல்லைங்களா? இதே போலதான் தமிழ்ல என்ன இலக்கணம் இருக்கோ, எந்த விதிமுறைகளை பயன்படுத்தி கலைச்சொற்களை உருவாக்கியிருக்காங்களோ, இதே விதிமுறைகளை பயன்படுத்தி தான் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்கியிருப்பாங்க. இங்க பாருங்க, இந்த எப்படி ஐகாரம் வந்து உயிரெழுத்து எப்படி மெய் எழுத்தா மாதிரி இருக்கும், இங்க ஐ வந்து ஈயா மாறுது இல்லைங்களா? அதே போலதான் இங்க இந்த இம் இப்படி மாத்திருப்பாங்க. இதே போல சொற்கள் பாருங்க, இராணுவம் அப்படின்னா இ ரா நு வா இம், இந்த இம் ஐகாரத்தை எகர மெய் எழுத்தா மாத்திருப்பாங்க. ARMI army. இதே போலதான் உடம்புல வந்து பாடி, ஊடா இம்பு உடம்பு, இதுல BODI இப்படி எழுதிட்டு அப்புறம் அந்த ஐகாரத்தை எகர மெய்யா மாத்திடுவாங்க. இது போலதான் இங்க இந்த ஐ வந்து இ மெய் எழுத்தா மாறி இருக்கு. இப்போ அப்புறம் இதுல சில எழுத்துக்களை மட்டும் கூட்டி PARMACY இந்த எழுத்துக்களை மட்டும் கூட்டி எழுதணும்னா பார்மசி அப்படின்னு வரும். மருந்தகம்னா பொருள் இருக்கு, பகுபதம். பார்மசி அப்படின்னா அதுக்கு பொருள் கிடையாது. இப்படிதான் இந்த சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இப்போ அதே போல இந்த தூதரகம், இது பகுபதம், நம்மளால பிரிச்சு சொல்ல முடியும். இப்போ இந்த மாதிரியான சொற்கள் உங்களுக்கு நூற்றுக்கணக்கான சொற்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நமக்கு என்ன சொற்கள் நமக்கு தெரியுமோ இதே சொற்களை தான் இப்படி மாத்திட்டு இது லத்தீனம், இது கிரேக்கம், இது சமஸ்கிருதம், இப்படி உலகத்துல பல மொழிகளை நமக்கு தெரிஞ்ச சொற்களை மாத்திட்டு இப்படி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கு. சரிங்களா? இப்ப அடுத்ததா பாருங்க, தூதரகம். இந்த தூதரகம் பாருங்க, எம்பசின்னு எப்படி மாறுது அப்படின்னா தூ த ர க இம் தூதரகம் இப்படி எழுதிட்டு இந்த டகரம் சகரம், வயது வயசு, வருடம் வருஷம், நிமிடம் நிமிஷம், இதுல டகரம் எப்படி சகரமா மாறுதோ அந்த அடிப்படையில டி பாருங்க எஸ் மாறி இருக்கு, டி எஸ் மாறி இருக்கு, அகர எகர திரிபு, வாணிகம் வாணிபம், ககரம் வந்து பகரமா மாறிடும். இங்க நான் ஏற்கனவே விளக்குனது போல இந்த ஐகாரத்தை எகர மெய்ய மாத்திருக்காங்க. இப்ப EMBASSY இதை மட்டும் நம்ம சேர்த்து எழுதணும்னா எம்பசி அப்படின்னு வரும். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் தமிழ்ல இருந்து உருவாக்க தமிழர் தான் உருவாக்கி இருக்கிறதுங்க. இப்பவும் இந்த உலகத்தை தமிழர் தான் ஆண்டுன்னு இருக்காங்க. தமிழ் தெரியாம உலகத்துல ஒருத்தரால ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. மறைஞ்சிருந்து இயங்குறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு இந்த அரசியல்ல வந்து இதெல்லாம் சூழ்ச்சி, பிரித்தாள்றது, இதெல்லாம் இயல்பா இருக்கிற ஒண்ணுதான். சரிங்களா? இப்படிதான் வந்து மொழிகளை உருவாக்கியிருக்காங்க. நம்ம பிற மொழிகளை படிக்கும்போது இப்படி இந்த சிந்தனை வராது. தமிழ்ல படிக்கும்போது உலகத்துல எந்த மொழியில சொன்னாலும் உங்களுக்கு புரியும். தமிழர்களுக்கு இயல்பா இயற்கையாவே சிந்தனை ஆற்றல் அதிகம். நம்ம அந்த மொழிகளை படிக்கும்போது ஒரு இயந்திர மனிதனை போல உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு தான் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிடக்கூடாதுக்காக தான் கல்வின்ற பேர்ல, உதவின்ற பேர்ல மருத்துவம் கொடுத்து மதமாற்றம் பண்றது, கல்வின்ற இலவசம்ன்ற பேர்ல கொடுத்து அடிமையா வச்சு உங்க வாழ்க்கையை நாசமாக்குறது. அதனாலதான் இதெல்லாம் ஒரு சூழ்ச்சி. இலவசம்ன்றது உங்களை அடிமையா வச்சுக்கிறதுக்கு. மற்றபடி இப்ப கல்வி அதெல்லாம் வந்து இலவசமா கொடுக்க முடியும், தாராளமா கொடுக்க முடியும். ஆனா அடிமை நாடா இருக்கிறதுனால இந்த ஆட்சியாளர்கள் அவங்க கீழே அடிமையா இருக்கிறதுனால அதை செய்ய விட மாட்டாங்க. மக்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிட்ட பிறகு பெரிய பெரிய அளவில் விழிப்புணர்வு வந்து புரிஞ்சுக்கினா தான் உண்மையான மக்களாட்சி மலரும். இதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.